திருக்குறள் நட்பு ஒன்று செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு பொருள் நட்பை போல செய்து கொள்வதற்கு அரிய உறவுகள் எவையும் இல்லை அந்த நட்பை போல செய்கின்ற செயலுக்கு சிறந்த பாதுகாப்பு வேறு எவையும் இல்லை சொற்பொருள் வினை செயல் காப்பு காவல் இரண்டு நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையர் நட்பு பொருள் அறிவுடையவர்களின் நட்பு வளர்பிறை போல நாளும் வளரும் அறிவிலார் நட்பு தேய்பிறை போல நாளும் தேயும் சொற்பொருள் நீரவர் அறிவுடையார் கேண்மை நட்பு பேதையார் அறிவிலார் மூன்று நபில் நூல் நூல்நயம் போலும் பயில் தொறும் பண்புடையாளர் தொடர்பு பொருள் நல்ல நூல்களின் பொருள் கற்க கற்க இன்பம் தரும் அதுபோல பண்புடையாரின் நட்பானது பழக பழக இன்பம் தரும் நவில் நவில்்தோறும் கற்க நயம் இன்பம் நாடு நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதி கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு பொருள் நட்பு என்பது சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டுமன்று நண்பரிடத்து தவறு காணும் போது அவரை கடிந்துரைத்து திருத்தி நல்வழிப்படுத்தலும் ஆகும் சொற்பொருள் நகுதல் சிரித்தல் நட்டல் நட்பு கொள்ளுதல் இடித்தல் கடிந்துரைத்தல் ஐந்து புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாங்கிழமை தரும் புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாங்கிழமை தரும் பொருள் இருவர் சேர்ந்திருந்தாலும் நெருங்கி பழகுதலும் நட்பாகாது இருவர் சேர்ந்திருத்தலும் நெருங்கி பழகுதலும் நட்பாகாது இருவர் ஒத்த மன உணர்வே நட்புரிமையை கொடுக்கும் இருவர் ஒத்த மன உணர்வே நட்புரிமையை கொடுக்கும் சொற்பொருள் கிழமை உரிமை கிழமை உரிமை ஆறு முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு பொருள் முகம் மட்டும் மலரும்படி நட்பு கொள்வது நட்பாகாது உள்ளம் மகிழும்படி அன்பாக நட்பு கொள்வதே நல்ல நட்பு சொற்பொருள் முகநக முகநக அகம் உள்ளம் நட்பது பொருள் முகம் மட்டும் மலரும்படி நட்பு கொள்வது நட்பாகாது உள்ளமும் மகிழும்படி உள்ளம் மகிழும்படி அன்பாக நட்பு கொள்வதே நல்ல நட்பு சொற்பொருள் முகம் மலர அகம் இங்கே அகம் என்பது உள்ளம் நீக்கி அல்லல் உழப்பதாம் நட்பு அறிவினவை நீக்கி ஆரோய்த்து அழிவின் கண் உழப்பதாம் நட்பு பொருள் அழிவை தரும் துன்பங்களிலிருந்து நண்பனை விலக்கி அவனை நல்வழியில் செலுத்துதல் வேண்டும் அவனுக்கு அழிவு நேரும் போது உடனிருந்து தானும் அதில் பங்கேற்று அழிவிலிருந்து மீட்டல் வேண்டும் சொற்பொருள் ஆறு நல்வழி உய்த்து செலுத்தி அல்லல் துன்பம் எட்டு கைபோல் களைவதாம் நட்பு இழந்தவன் இடுக்கன் களைவதாம் நட்பு பொருள் உடுத்திய ஆடை நழுவும் போது தன்னை அறியாமல் கையானது தானே சென்று காக்கும் அதுபோல நண்பன் போது விரைந்து சென்று அவனை அத்துன்பத்திலிருந்து காப்பதே நட்பு சொற்பொருள் உடுக்கை ஆடை இடுக்கண் களைவது நீக்குவது ஒன்பது நட்பிற்கு வீட்டிருக்கை யாதெனின் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை பொருள் நட்புக்கு சிறந்த நிலை எதுவென்றால் எப்போதும் வேறுபடுதல் இல்லாமல் இயலும்பொழுதெல்லாம் உதவி செய்து தாங்குதல் நட்புக்கு சிறந்த நிலை எதுவென்றால் எப்பொழுதும் வேறுபடுதல் இல்லாமல் இயலும் உதவி செய்து தாங்குதல் சொற்பொருள் கொட்பின்றி வேறுபாடு இல்லாமல் ஊன்றும் தாங்கும் பத்து இணையர் இவர் எமக்கு இன்னும் யாம் இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல் என்னும் நட்பு இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல் என்னும் நட்பு பொருள் இவர் எமக்கு இத்தகைய அன்பினர் யாம் இவர்க்கு இத்துணை சிறப்புடையவர் என புகழ்ந்து கூறினும் அது கீழான நட்பாகும் சொற்பொருள் புனைதல் புகழ்தல் புல் கீழான புல் என்பது கீழான ஆசிரியர் பெயர் திருவள்ளுவர் வேறு பெயர்கள் முதற் பாவலர் பொய்யில் புலவர் பெருநாவலர் சென்னா போதகர் காலம் கிரீசுக்கு முன் முப்பத்தி ஒன்றில் பிறந்தவர் என உறுதி செய்து திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது சிறப்பு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் வாழ்த்தியுள்ளார் வள்ளுவனைப் பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாரதிதாசனும் வாழ்த்துகிறார் நூல் குறிப்பு திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று குரல் வெண்பாக்களால் ஆனதால் குரல் எனவும் மேன்மை கருதி திரு எனும் அடைமொழியுடன் திருக்குறள் எனவும் வழங்கப்பெறுகிறது நாடு மொழி இனம் சமயம் எல்லாம் கடந்து எக்காலத்துக்கும் பொருந்துவதாக அமைந்தமையால் இது உலக பொதுமறை என போற்றப்படுகிறது மக்கள் வாழ்வில் அடையத்தக்க உறுதிப்பொருள்களாகிய அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பிரிவுகளையும் விரித்து உரைப்பது திருக்குறள் எனவே இந்நூல் முப்பால் எனவும் பெயர் பெற்றது இது நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்களையும் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குரட்பாக்களையும் பெற்றுள்ளது வாயுறை வாழ்த்து பொதுமறை பொய்யாமொழி தெய்வ நூல் முதலிய பெயர்களும் இதற்கு உண்டு இதன் பெருமையை உணர்ந்த வீரமாமுனிவர் லத்தீனிலும் ஜி யு போப் அவர்கள் ஆங்கிலத்திலும் மலுபெயர்த்தனர் இந்நூல் உலக மொழிகள் பலவற்றிலும் மலுபெயர்க்கப்பட்டுள்ளது திருவள்ளுவமாலை எனும் நூல் இதன் பெருமைக்கு பெருமைக்கும் சிறப்புக்கும் சான்றாக திகழ்கிறது இதன் பெருமைக்கும் சிறப்புக்கும் சான்றாக திகழ்கிறது ருஷிய நாட்டில் அணு துளைக்காத கெம்ப்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விபிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது